மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதியின் மீது பற்று கொண்டவர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இனி இந்திய ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுக்க உத்தரவிட்டால்தான் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டினை தர முடியும், மாறாக எவ்வளவு போராடினாலும் நாங்கள் தர இயலாது என்று அறிவித்தது கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு வார சாலை மறியல் போராட்டத்துல இருபத்தோரு உயிர்களை துள்ள துடிக்க அதிகார வர்க்கம் சுட்டு கொன்று ஒரு இரத்த சரித்திரத்தை எழுதி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக போராடிக்கிட்டு இருக்கிற நிலையில நாங்கள் தருகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பிரச்சாரம் செய்யும் போது நாங்கள் தான் ஆட்சிக்கு வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டினை உறுதியாக நடைமுறைப்படுத்துவோம், பிரகடனப்படுத்துவோம்னு சொல்லி ஓட்டு வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வன்னியர்களை ஏமாற்றி ஓட்டுக்காகவும் வெற்றிக்காகவும் நாங்கள் அரியணை ஏறிய உடனே உங்களுக்கு இடஒதுக்கீட்டினை தகுந்த தரவுகளோடு நாங்கள் பிரகடனப்படுத்துவோம், அதிமுகவை போன்று அள்ளி தெளித்தது போல நாங்கள் கோட்டை விட மாட்டோம் என்று வாக்குறுதி தந்து அதிலையும் வெற்றி பெற்று முதலமைச்சராகி அதனை தொடர்ந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சில நேர்மையற்றவர்களால, இன்னும் சொல்ல போனா இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தமில்லாத கூட்டம் பின்னால் நின்று தமிழர் குடிகளுக்குள்ளேயே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி ஆஹ் உயர்நீதிமன்றத்துக்கு சென்று வன்னியர்களுக்கான அதாவது அதிமுக அரசு இறுதி நேரத்துல பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தது தவறுன்னு சொல்லி அந்த இடஒதுக்கீட்டினை ரத்து செய்து மேற்கொண்டு உச்ச நீதிமன்றம் சென்ற நிலையில உச்ச நீதிமன்றம் ஒரு நேர்மையான அறிவுறுத்தலை வழங்கி, அதாவது தகுந்த தரவுகளோடு வன்னியர்களுக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல சட்டம் இயற்றி தரலாம்ங்கிற ஒரு நிலையெடுத்து அறிவித்து அதன் அடிப்படையில நாங்கள் உறுதியாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டினை நாங்கள் உருவாக்கி தருவோம்னு ஒரு ஆணையத்தை அமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு நல ஆணையம், இதற்காகவே ஒரு ஆணையத்தை அமர்த்தி மூன்று மாதங்களுக்குள்ள அந்த ஆணையம் தருகிற தரவுகளை வைத்து நாங்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை நாங்கள் கொடுப்போம். கல்வி வேலை வாய்ப்புல நீண்ட நெடுங்காலமாக மறுக்கப்பட்டு அல்லது அவர்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில அதை நாங்க உறுதியாக்கி அவர்களை வாழ வைப்போம்னு சொல்லி அதையும் மூன்று மாதங்கள்ங்கிறத மூன்று மூன்று மாதங்களாக மூ அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களை கடத்தி இழுத்தடித்து அல்லது அதற்கு கால அவகாசம் நீட்டிப்பு தந்து ஒரு நம்பிக்கையோடு தமிழ் சமூகத்துல ஒரு எண்ணிக்கையில தமிழர் குடியில வன்னியர் குடி எண்ணிக்கையில முதன்மை ஒரு பெருங்குடியாக இருக்கிற இந்த நிலையில அவர்கள் இன்று நாங்க தர இயலாது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் அது ஒன்றிய அரசு நடத்த உத்தரவிட்டால்தான் நாங்கள் அது தர முடியும் அப்படின்னா அந்த ஆணையம் எதற்காக அமைச்சிங்க? அப்ப அந்த ஆணையம் அது என்ன ஆணையம் அது? அப்ப உங்களுடைய பச்சை துரோகத்தை எந்த கல்வெட்டுல எழுதுறது? அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்க வாக்கு கொடுத்தீங்களே, நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் செய்வோம்னு இடைத்தேர்தலையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதிமுகவை போல நாங்கள் ஏமாற்ற மாட்டோம்னு சொல்லி ஓட்டு வாங்கி வெற்றி அடைஞ்சது. அதன் பிறகு தற்பொழுது நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலையும் நீங்க அதை செய்வீங்கன்னு அந்த சமூகத்தை மக்களை ஏமாத்துனது நாற்பதுக்கு நாற்பதும் வாங்கி அந்த மக்களும் பெருவாரியான ஓட்டளித்து தான் நீங்க வந்து வெற்றி அடைஞ்சிருக்கீங்கிறத உலகத்துக்கே தெரியும். அது மட்டும் இல்ல, விழுப்புரத்தை சார்ந்த கோவிந்தசாமி படையாச்சி என்பவர் கொடுத்த உதயசூரியன் சின்னத்தான் திமுக கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் எம்எல்ஏ இருந்த சுயேட்சையாக இருந்து அவர் கொடுத்த அவர் வச்சிருந்த சின்னத்தை நீங்க வாங்கி, ஆக வன்னியர்களுடைய ஒரு பெரும் வரலாற்றுல அவர்களை தொடர்ந்து நீண்ட நெடுங்காலமாக திராவிடம் ஏமாற்றி, அதுவும் குறிப்பாக திமுக ஏமாற்றி இன்று வரை அவர்களை நம்ப வைத்து அவர்கள் வாயில நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் வாய்க்கரிசி போட்டதுங்கிறது எந்த வகையில நியாயமானது? இது ஏதோ ஒரு சாதிக்காக பேசுவதை போல தமிழ் சமூகத்துக்கு தோன்றலாம். ஆனால் தமிழர் குடிகள், தமிழ் தலைமுறையினர் விழித்துக் கொள்ள வேண்டும். மிக ஆழமான ஆய்வுகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும், விவாதங்களை தொடங்க வேண்டும். நீங்க எண்ணிக்கையில இருக்கிற பெருங்குடியையே இந்த மண்ணுக்கும் இனத்துக்கும் மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் கல்வி வேலை வாய்ப்புல புறக்கணிக்குதுன்னா, இன்னும் இன்னும் இருக்கிற மற்ற பெருங்குடிகள் அல்லது எண்ணிக்கையில குறைவா குறைவாக இருக்கிற எங்களுக்கு அல்லது நமக்கு சமமான தமிழர் குடிகள் அதெல்லாம் ஒரு காலமும் நீங்க கல்வி வேலை வாய்ப்புல முன்னேறவே முடியாது. தமிழர் குடிகளை இவர்கள் ஒரு காலமும் உருப்படியாக்க மாட்டார்கள். அல்லது அதிகாரத்தை, ஆட்சி அதிகாரத்தை, கல்வி வேலைவாய்ப்பு அதிகாரத்தை இவங்க கொடுக்க மாட்டாங்கிறத எல்லாருமே உள்வாங்கணும், அந்த வழியை உணரணும் அப்படிங்கறத இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறது. ஆக நீங்க வந்து அதாவது இன்னைக்கு வந்து அதிகாரத்துல, ஆட்சி அதிகாரத்துல இன்னைக்கு அதாவது ஆந்திராவிலேயோ கர்நாடகத்திலேயோ ஒரே ஒரு தமிழன் கூட இல்லை. இந்தியாவில எந்த இடத்துலயும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லை. சட்டமன்ற உறுப்பினரே இல்லைங்கும் போது அமைச்சராக எங்க இருக்க முடியும்? ஒரு கவுன்சிலர், வார்டர், வார்டு மெம்பரா கூட ஆக முடியாது. ஆனால் எழுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் தமிழர்கள் அல்லாதவர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்தில் இருக்காங்க. அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் இன்னைக்கு வந்து கோட்டையில தமிழ்நாடு சட்டமன்றம் இருக்கிற தலைமைச் செயலகத்துல தமிழர் அல்லாதவர்கள் இருக்காங்க. ஆக மிக சிறுபான்மை சமூகமாக இருக்கிறவர்கள், உயர் சாதின்னு சொல்லப்படுறவங்க எல்லாம் இந்த இடஒதுக்கீட்டை, இந்த கல்வி வேலை வாய்ப்பை அவர்கள் அதை காலங்காலமாக தின்னு கொழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக தமிழர் குடிகளுக்கு நீங்க சாதிவாரி கணக்கெடுப்ப எடுத்தாலும் சரி, அல்லது வன்னியர்கள் நீண்ட நெடுங்காலமாக ரத்தம் சிந்தி போராடி எல்லாருக்கும் தமிழர் குடிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, எங்களுக்கும் கொடுங்கன்னு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்ப முன்னாடியே இருபது இருபத்தி ஒரு உயிர்களை பலி கொடுத்து இன்னும் போராடிட்டு இருக்கிற நிலையில அவர்களுக்கே நாங்க தரல, ஆட்சி அதிகாரத்தை இல்ல, நாங்க தான் உட்காருவோம், நாங்க தான் நிரந்தரமா இருப்போம்னு இன்னைக்கு இந்த பிரகடனம் செய்யப்பட்டத அல்லது செய்யப்பட்டதாக உள்வாங்கிக் கொள்வது வன்னியர்களுக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அது நன்மை பயக்கக்கூடியது. அல்லது இந்த வழியை உள்வாங்கி இதற்கான தீர்வை நீங்க தீர்வை நோக்கிய ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம். நீங்க வன்னியர்களுக்கு வாக்கு கொடுத்து வாக்கு கொடுத்து நீங்க ஏமாத்திருக்கலாம். நீங்க அன்னைக்கு இருபத்தி ஒரு உயிர்கள் பலியான நிலையில கூட எண்பத்தி ஏழுல எண்பத்தி ஒன்பதுல இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கேட்ட வன்னியர்களுக்கு கொடுக்குறாங்க இருபது சதவீதம். எப்படி கொடுக்குறாங்க? அதாவது நூத்தி எட்டு சாதிகளுக்கும் சேர்த்து கொடுக்குறாங்க. அதாவது நூத்தி ஆறு சாதிகள், அதுல தமிழர்கள், தெலுங்கு சாதிகள் எல்லாமே உண்டு. அதுல நூத்தி ஏழாவது சாதியா, நூத்தி எட்டாவது சாதி வன்னியர், நூத்தி ஏழாவது சாதியாக தான் பிறந்த சமூகத்துக்கு இசை வேளாளருங்கிற ஒரு புதிய சாதியின் பெயரை உருவாக்கி ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவர்களையும் சேர்த்து அந்த இருபது சதவீதம் அவர் தனியிடு ஒதுக்கீடு வன்னியர்கள் கேட்டபோது எல்லாருக்குமாக நூத்தி எட்டு சாதிக்குமாக சேர்த்து கொடுக்கப்பட்டதுதான் அந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு. அன்னைக்கே ஐயா கலைஞர் அவர்களுக்கு தெளிவாக தெரியும், தமிழர் குடிகள் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த இடஒதுக்கீட்டை மையப்படுத்தி ஒரு பெரிய கலவரம் தமிழ்நாட்டில் நடக்கும், தமிழர் குடிகளுக்குள்ள சண்டைகள் நடக்கும், திராவிடம் எப்பவும் நிரந்தரமாக கோட்டையில் கோல வச்சுன்னு அவருக்கு தெரியும். அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. வாக்கு கொடுத்து கொடுத்து இன்னைக்கு வாக்கரிசி போட்டதுங்கிறதும் இல்லாமல் ஒழிக்கப்பட்டதுங்கிறதும், ஆக இன்னைக்கு வந்து இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதை தமிழர் குடிகள் உள்வாங்கணும், தமிழர் குடிகள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லணும். ஆனால் நீங்க இதே கலைஞர் அவர்கள் தான் இஸ்லாமியர்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அப்ப என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நடத்தி கொடுக்கப்பட்டதா? ஐயா ராமதாஸ் அவர்கள் இவர்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கொடுக்க சொல்லி அதிக மாநாடுகளை நடத்தியவர் அவர். ஆக எல்லாருக்கும் கொடுங்க எங்களுக்கும் கொடுங்கன்னு சொன்ன நிலையில அவர்களுக்கு கொடுத்து இன்னைக்கு வந்து கொடுக்கிறோம் கொடுக்கிறோம்னு சொல்லி இன்னைக்கு ஒன்றிய அரசு, இந்திய ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் நாங்கள் தர முடியும்னா, அப்ப இதுக்குள்ள இருக்கிற பச்சை துரோகத்தை எல்லோரும் உள்வாங்க வேண்டியது, அதற்கு ஒரு நிரந்தர தீர்வை எடுக்க வேண்டியது தமிழர்களுடைய கடமை. ஆக நீண்ட நெடுங்காலமாக நீங்க வன்னியர்களை ஏமாத்திட்டே இருக்கலாம். ஆனால் அடுத்தடுத்து வருகிற தலைமுறை ஒரு காலமும் இது வேடிக்கை பார்க்காது. எண்பத்தி ஏழுல நடந்த அந்த ரத்த சரித்திரத்தை மீண்டும் நீங்கள் ஒரு முறை எழுதி பார்க்க நினைக்கிறீங்க. அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா நான் நடக்க போகிற ஒரு பேருண்மையை சொல்றேன், ஜல்லிக்கட்டுக்கு போனது போலவே சொல்றேன். நடத்தாமல் நாங்கள் ஓய மாட்டோம், ராணுவமே வந்தாலும்னு சொன்னதை மறுபடியும் சொல்றேன். நீங்க தமிழர் குடிகளை ஒட்டுமொத்தமாக ஏமாற்ற நினைத்து வன்னியர்கள் வாழ்வையை முற்றிலுமாக நீங்க அழிக்க நினைக்கிற உங்களுடைய நினைப்பு ஈடாகாது. மீண்டும் எண்பத்தி ஏழை விட பல மடங்கு உக்கரமான ஒரு ரத்த சரித்திரம் இந்த மண்ணுல நடக்கும். நடப்பதற்கு காரணமாக நீங்க தான் இருக்க போறீங்க.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.